அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த மாத தொடக்கில் ரொம்ப ஒரு பிரச்சனை என்னடா பண்ணுறதுன்னே தெரியாது ரொம்ப ஒரு என்ன இக்கட்டான ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும் இப்போ இந்த மா மாதத்துக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு அப்புறமா ஒரு இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கல ரொம்ப சிறப்பாக இருக்கும் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் கிடைக்கும் வேலையில் வந்து ஒரு சுமூகமான போக்கு இருக்கும் ஆனாலும் வந்து என்னென்னாக்கா ஏதோ ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மனம் வந்து அமைதியாக இருக்குது ஒரு அப்படியே ஒரு பரபரப்பாகவே தான் இருக்கும் ஏன்னா அது பரபரப்பு என்பது உங்களோட உடம்புல ஊறி போன விஷயம் ஏன்னா எல்லா விஷயங்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட இந்த ரகசிய தகவல்கள் அண்ணாற பற்றின சீக்கிரட்டும் உங்களுக்கு தெரிஞ்சதுனால உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது சீக்கிரம் சொன்னவங்களாம் நிம்மதியாக திரும்பிடுவோம் ஸோ அடுத்தவர்கள் நல்ல இல்லை தொழில் அடுத்தவர்கள் தொழில் சார்ந்த சிந்தனைக்கு அட்வைஸ் கொடுத்து கொடுத்து உங்களால எந்த ஒரு சுய முயற்சி செய்ய முடியாம தவிர்ப்பீங்க ஸோ அதனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட பரிபூர்ண அருள் கிடைக்கும் ஸோ இஷ்ட தெய்வ வழிபாடு எவ்வளோ நாள் நீங்கள் செய்த இஷ்ட தெய்வ வழிபாட்டோடைய அந்த பிரதிபல்கள் இந்த கிடைக்கும் ஸோ அது நிறைய இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறது இல்லை கும்பபிஷேகங்களில் பங்கேற்பது இல்லை கும்பபிஷேகத்தில் ஒரு பொறுப்பை ஏற்று நடத்துவது இந்த மாதிரியான நிறைய பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் எவ்வளோதான் எல்லா விஷயமும் இருந்தாலும் மனம் பார்த்தீங்கன்னா சுகத்தை தேடி இருக்கும் சோகமா இருக்கணும் எந்த ஒரு வேலை செய்யக்கூடாது நம்ம உட்காந்து எல்லாம் கிடைக்கணுன்ற ஒரு சோம்பேறித்தனம் வந்து மனசுல அதிகமாக இருக்கும் ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் சீர்படுத்திட்டீங்கன்னா இல்லைனா வேலை சார்ந்த விஷயம் உங்களை வந்து சோர்வாக்கும் அதிகப்படியான பனி சுமையினால் நீங்கள் சோர் உடையதுக்கான வாய்ப்பு இருக்கு ஸோ அதை நீங்கள் சரியான முறைக்கு பிளான் பண்ணி வழக்கில் வெற்றி அடைங்க நன்றி வணக்கம்